ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து தான் தீர்க்கமாய் ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் காரியம் ஜெயமாக மாறும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியத்தில் ஜெயத்தை பெற முடியலையோ, ஆசீர்வாதத்தை பெற முடியலையோ, எல்லாவற்றிலையும் எடுத்ததெல்லாம் நடக்க மாட்டேக்கு அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு அதுக்குத்தான் ஆண்டவர் தானியேலிருந்து நம்ம கூட ஆண்டவர் பேசுகிறார். தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில், தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசின் ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. எத்தனை ராஜாக்கள் மாறினாலும் சரி, தரியு ராஜாவாக இருந்தாலும் சரி, கோரேசின் ராஜாவாக இருந்தாலும் சரி, நேபுகாத் நேச்சார் காலத்திலும் சரி, இந்த 3 ராஜாக்களின் காலத்திலையும் தானியேலின் காரியம் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது வெற்றியாக தான் இருந்தது. அதுக்கு ரகசியம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? எப்பொழுதுமே தானியேல் அவனுக்கு விரோதமாக எந்த சட்டம் இயற்றப்பட்டிருந்தாலும் சரி, ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, வணங்கினவர்களை சிங்கத்தின் கெபியில தூக்கி போடப்படும் என்கிற சட்டம் இயற்றப்பட்டிருக்கும் பொழுது கூட இவன் வழக்கமாய் ஜெபிக்கிற ஜெபத்தை என்ன செய்யவில்லை, நிறுத்தவில்லை. எப்பொழுதும் பலகணிகள் திறக்கப்பட எருசலேமை நோக்கி 3 வேளை ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக, ஆராதிக்கிற ஒரு மனுஷனாக, அது முழங்காலை முடக்கி ஜெபிக்கிறவனாக இருந்தான். வேற யாரையும் பார்க்கல, எந்த சட்டத்தையும் பார்க்கல, எந்த ஒரு நம்ம குரோதமாக இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது, ராஜாவை ஆராதிக்கவில்லை என்றால், ராஜாவை வணங்கவில்லை என்றால் சிங்கத்தின் கெபியில தூக்கி போடுவார்களே, அவ்வளவுதான், நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுமே என்று சொல்லி உலகத்தோடு கூட ஒத்து போகலைங்க. ஆண்டவர் மேலே வைத்த வைராக்கியம் தானியேல் குறையவே இல்லை. இன்றைக்கும் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து அதை தான் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, முழங்காலை முடக்குங்கள் என்பதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். எந்த ஒரு காரியம் நடக்கலையா, எந்த ஒரு காரியங்கள் கை கூடாமல் இருக்கிறதா, தொழிலில் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறதா, நீங்கள் நிறைய பேர் என்ன செய்வீங்க தெரியுமா? உங்கள் திறமையை பயன்படுத்துவீங்க. எப்படியாவது இதை செஞ்சு முன்னேறிடலாமா, அதை செஞ்சு முன்னேறலாமா, அவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாமா, இவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாமா. முழங்காலை முடக்காமல் நீங்கள் என்ன திட்டம் பண்ணினாலும் எந்த ஆலோசனை பண்ணினாலும் எல்லாமே வேஸ்டாக போயிடும். தானியேல் முழங்கால தான் முடக்கினான். நடந்தது என்ன? கடைசி நிமிடம் வரைக்கும் ஆண்டவர் மௌனமாக இருக்கிறதை போல தான் இருந்தது. சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஜெபம் பண்ணி பார்ப்போம், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வராத வரைக்கும் கடைசி நிமிடம் வரைக்கும் கர்த்தர் மௌனமாக இருப்பார். சிங்கத்தின் கெபியில கூட தூக்கி போடுவதற்கும் கர்த்தர் அனுமதித்தார். சில மனிதர்கள் தலைமேல் ஏறி போகிறதற்கும் ஆண்டவர் அனுமதிப்பார். தீயையும் தண்ணீரையும் கடந்து வருவதற்கும் தேவன் அனுமதிப்பார். அதற்கு அடுத்து தான் செழிப்பான இடத்தையே நமக்கு என்ன செய்வார், தருவார் என்பதை விளங்கிக் கொள்ளணும். ஆண்டவர் சிங்கத்தின் கெபில இவனை தூக்கி போட அனுமதித்து நடந்தது என்ன? சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அவ்வளவுதான். இது யாருமே நினைச்சு பார்க்கல. இவனை குரோதமாய் குற்றம் சாட்டினாங்க பாருங்க. குற்றம் சாட்டினவர்கள் கூட நினைச்சு பார்க்கல, அவன் வாழ்க்கை முடிஞ்சிரும், இனிமேல் அவ்வளவுதான் என்ன நினைச்சு கொண்டிருந்தாங்க. சிங்கத்தின் நடுவில் நல்ல தேவனை துதித்து கொண்டிருந்தான், நல்ல தேவனை ஆராதித்து கொண்டிருந்தான். ஆனால் இவனுக்கு இந்த கோரேஸ் ராஜா முதற்கொண்டு எல்லா ராஜ்ய காலத்திலும் இவன் காரியம் ஜெயமாய் இருந்ததற்கு காரணம் இதுதான். ஜெபிக்கிற ஒரு மனுஷன், முழங்காலை முடக்குகிற ஒரு மனுஷன், ஆண்டவரை உறுதியாய் நம்பியிருக்கிற மனுஷன். நடந்தது என்ன? இவனுக்கு விரோதமாய் எவன் குற்றம் சாட்டினானோ அவனே சிங்கத்தின் கெபியில தூக்கி கொண்டு போகும்போதே எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. உனக்கு விரோதமாய் சில மனிதர்கள் சதி செய்கிறார்கள், கவலைப்படாதீங்க. சில மனிதர்கள் பேசுகிறார்கள், கவலைப்படாதீங்க. உங்கள் பிஸ்னஸை இல்லாமலாக்கணும் நினைத்து என்னென்ன காரியம் செய்கிறார்கள், கவலைப்படாதீங்க. கவலைப்படாமல் நீங்கள் ஒன்று மட்டும் செய்யுங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு விரோதமாய் ஒரு மனிதனும் நிற்க முடியாது. உங்களுக்கு விரோதமாய் ஒரு மனுஷனும் எதிர்க்கவும் முடியாது. உங்கள் காரியம் ஜெயமாய் மாறும். விளங்கிருச்சா? இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள், ஆசீர்வாதம் எங்கே இருக்குது? உங்கள் முழங்காலில் இருக்கிறது. முழங்காலை முடக்கி ஜெபியுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது போல உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக இருக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.